இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காட்டு மயிலூர் என்று சேப்பாக்கம் பக்கத்தில் இருக்குது. வேப்பூர் பக்கத்தில் காட்டு மயிலூர். பிரதோஷத்துக்கு வந்திருக்கோம். மணி இப்போ வந்து சரியாக மூணு முக்கால். இங்கே சிறப்பாக பிரதோஷம் நடைபெறுமா நாலரைலேருந்து. அற்புதமான ஒரு திருக்கோயில். மிகப்பெரிய ஒரு வன்னி மரம் ஒன்று உள்ளே இருக்கிறது. ரொம்ப பழமையான வன்னி மரம். அங்கே வன்னி மரத்து பிள்ளையார் இங்கே இருக்கார். வன்னி மரத்து பிள்ளையார் என்பது ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய நம்ம வேண்டுவாங்க. வன்னி மரத்து பிள்ளையார்ட்ட வேணால் எல்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு அஸ்ட்ராலஜிக்கல் இதுவும் உண்டு.
அம்மா சிவாயனம்மா, என்னம்மா நல்லா
அந்த வகையில் சிவபெருமான் மூணே முக்கால் ஆகுது. இப்போ வருவாங்க போல இருக்குது. நாலு மணிக்கு மேலே வந்து பிரமாதமாக
வெளியூர் ஐயம்மா, இன்னைக்கு உள்ளூர்ல இருக்கீங்களா வெளியே இருக்கீங்களா? ஐயா வந்திருக்காரு, நம்ம பேராசிரியர் ஐயா நம்ம கோயிலுக்கு.
பிரதோஷ வழிபாடு நடைபெறும்.
ஆமாம், இங்கே தான் வந்து உட்காந்துருக்கோம். வாங்கம்மா வாங்க, பொறுமையாக வாங்க, பொறுமையாக வாங்க.
சிவ
இல்லை இல்லை, நாங்கள் மூணு ப்ரோக்ராம் இன்னைக்கு இருக்குது.
அற்புதமான ஒரு திருக்கோயில் வளாகம். அருமையான ஒரு வேலைப்பாட்டில் விநாயகர் பெருமான் தட்சிணாமூர்த்தி முறைப்படி அழகாக இருக்கின்றார். இங்கே அண்ணாமலையார் பின்புறம் சுவாமி. எல்லா கோயிலில் இருக்க மாதிரி இங்கே பெருமாள், பாலமுருகர், அம்பாள் சன்னதி இங்கே தனியாக இருக்கிறது. காட்டுமயிலூர் அற்புதமான ஒரு திருக்கோயில். இங்கே அடியார்கள் இருபது பேர் நம்ம உளுந்தூர்பேட்டை கீரனூர் மையத்தில் இருக்காங்க. காடு வெட்டி போட்டு கடிய நிலம் திருத்தி வீடு கட்டி கொண்டிருக்கும் வேல்வணியர் வீடுகட்கு அன்றைக்கு வந்த எங்கள் நம்மாய் இலக்குமே என்றைக்கும் நீங்காதிரு. துர்காதேவி, சிவா. அற்புதமான ஒரு திருக்கோயில். இங்கும் ஒரு விழாமரம், வன்னி மரம் இருக்கிறது. வில்வ மரம், வில்வம் அற்புதமான ஒரு வில்வம். சூரியன், சந்திரன், நவக்கிரகங்கள் இருக்கிறது. பைரவர், பைரவர் இருக்கார். அம்பாள் சன்னதி.
சண்டேச நாயனார் அற்புதமான முறைப்படி திருக்கோயில். சண்டேச நாயனார். அம்பாள் சன்னதி சிவா. இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காட்டு மயிலூர் என்று சேப்பாக்கம் பக்கத்தில் இருக்குது. வேப்பூர் பக்கத்தில் காட்டு மயிலூர். பிரதோஷத்துக்கு வந்திருக்கோம். மணி இப்போ வந்து சரியாக மூணு முக்கால். இங்கே அப்புறம் மிக சிறப்பாக பிரதோஷம் நடைபெறுமா நாலரைலேருந்து. அற்புதமான ஒரு திருக்கோயில். மிகப்பெரிய ஒரு வன்னி மரம் ஒன்று உள்ளே இருக்கிறது. ரொம்ப பழமையான வன்னி மரம். அங்கே வன்னி மரத்து பிள்ளையார் இங்கே இருக்கார். வன்னி மரத்து பிள்ளையார் என்பது ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய நம்ம வேண்டுவாங்க. வன்னி மரத்து பிள்ளையார்ட்ட வேணால் எல்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு அஸ்ட்ராலஜிக்கல் இதுவும் உண்டு.
அம்மா சிவானம்மா, என்னம்மா நல்லா பாடமா நல்லா இருந்தம்மா.
அந்த வகையில் சிவபெருமான் மூணே முக்கால் ஆகுது. இப்போ வருவாங்க போல இருக்குது. நாலு மணிக்கு மேலே வந்து பிரமாதமாக
வெளியூர் ஐயம்மா, நீங்கள் உள்ளூரில் இருக்கீங்களா வெளியே இருக்கீங்களா? ஐயா வந்திருக்காரு, நம்ம பேராசிரியர் ஐயா, நம்ம கோயிலுக்கு.
பிரதோஷ வழிபாடு நடைபெறும்.
ஆமாம், இங்கே தான் வந்து உட்காந்துருக்கோம். வாங்கம்மா வாங்க, பொறுமையாக வாங்க, பொறுமையாக வாங்க.
சிவ
இல்லை இல்லை, நாங்கள் மூணு ப்ரோக்ராம் இன்னைக்கு இருக்குது.
அற்புதமான ஒரு திருக்கோயில் வளாகம். அருமையான ஒரு வேலைப்பாட்டில் விநாயகர் பெருமான் தட்சிணாமூர்த்தி முறைப்படி அழகாக இருக்கின்றார். இங்கே அண்ணாமலையார் பின்புறம் சுவாமி. எல்லா கோயிலில் இருக்க மாதிரி இங்கே பெருமாள், பாலமுருகர், அம்பாள் சன்னதி இங்கே தனியாக இருக்கிறது. காட்டுமயிலூர் அற்புதமான ஒரு திருக்கோயில். இங்கே அடியார்கள் இருபது பேர் நம்ம உளுந்தூர்பேட்டை கீரனூர் மையத்தில் இருக்காங்க. காடு வெட்டி போட்டு கடிய நிலம் திருத்தி வீடு கட்டி கொண்டிருக்கும் வேல்வணியர் வீடுகட்கு அன்றைக்கு வந்த எங்கள் நம்மாய் இலக்குமே என்றைக்கும் நீங்காதிரு. துர்காதேவி சிவா. அற்புதமான ஒரு திருக்கோயில். இங்கும் ஒரு விழாமரம், வன்னி மரம் இருக்கிறது. வில்வ மரம், வில்வம் அற்புதமான ஒரு வில்வம்.
சூரியன், சந்திரன், நவக்கிரகங்கள் இருக்கிறது. பைரவர் பைரவர் இருக்கார். அம்பாள் சன்னதி. சண்டேச நாயனார் அற்புதமான முறைப்படி திருக்கோயில். சண்டேச நாயனார். அம்பாள் சன்னதி சிவா.